வட மாநிலங்களில் கடும் மூடுபனி காரணமாக ரயில் விமான சேவையில் கடும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. தலைநகர் டெல்லியில் டிசம்பர் மாத இறுதியில் கடும் பனிமூட்டம் நிலவி வருகின்றது. இன்றும் அதே போல் தொடர்ந்து வருகின்றது. கடந்த 24 மணி நேரத்தில் அதிகபட்ச வெப்பநிலை 16 டிகிரி செல்சியஸ் ஆகவும் குறைந்தபட்சம் 7.6 ஆகவும் பதிவாகியுள்ளது. கடும் குளிரை தாங்க முடியாமல் மக்கள் ஆங்காங்கே தீ மூட்டி குளிர் காய்ந்து வரும் நிலையில் வருகின்ற ஜனவரி 8ஆம் தேதி வரை இதே நிலை நீடிக்கலாம் என கூறப்படுகின்றது. சாலைகள் எங்கும் அடர்த்தியான பனி காணப்படுவதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. சாலை போக்குவரத்து மட்டுமல்லாது வான் மற்றும் ரயில் போக்குவரத்திலும் பாதிப்பு காணப்படுகின்றது. மோசமான வானிலை காரணமாக அமிர்தசரஸ், கவுகாத்தி நகரங்களுக்கு விமான சேவை பாதிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு மாநிலங்களில் இருந்து தலைநகர் டில்லி நோக்கி வரும் ரயில்களின் வருகையில் தாமதம் நிலவி வருகின்றது. வழித்தடங்களில் கடும் பனி நிலவி காணப்படுவதால் ரயில்களை குறைந்த வேகத்திலேயே இயக்குமாறு ஓட்டுநர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கடும் பனிமூட்டம் காரணமாக பயணிகள் தங்கள் பயண நேரங்களை விமான நிறுவனங்களை தொடர்பு கொண்டு உறுதிப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டுள்ளது.